ஒரு காட்டுக்கு ராஜாவாக இருந்த பலம் வாய்ந்த கர்வம் கொண்ட சிங்கம் தினமும் பல விலங்குகளை வேட்டையாடியது. இதனால் பயந்து போன விலங்குகள் சிங்கத்துடன் ஒரு ஒப்பந்தம் செய்து கொண்டன. அதாவது, தினமும் ஒரு விலங்கு சிங்கத்திற்கு குகைக்கு வந்து உணவாகும். மற்ற விலங்குகளை சிங்கம் வேட்டையாடக்கூடாது என்பதுதான் அந்த ஒப்பந்தம். ஒரு நாள் சிறிய முயலின் முறை வந்தது. முயல் வேண்டுமென்றே தாமதமாக சென்றது. பசியுடன் கோபத்தில் இருந்த சிங்கத்திடம் முயல் பயந்தது போல் நடித்து, "மன்னா, நான் வரும் வழியில் உங்களை விட பெரிய சிங்கம் ஒன்று என்னை தடுத்து நிறுத்தி, நானே இந்த காட்டுக்கு ராஜா என்று சவால் விட்டது" என்றது. இதை கேட்டு ஆத்திரமடைந்த சிங்கம் அந்த சிங்கத்தை காட்டும்படி முயலை கேட்க, முயல் சிங்கத்தை ஒரு ஆழமான கிணற்றின் அருகில் அழைத்துச் சென்றது. கிணற்றுக்குள் எட்டி பார்த்த சிங்கம் தன் உருவத்தையே எதிரி சிங்கம் என்று தவறாக நினைத்து கோபத்துடன் உள்ளே குதித்து மூழ்கி இறந்தது. அன்று முதல் காட்டிலுள்ள விலங்குகள் அனைத்தும் நிம்மதியுடன் வாழ்ந்தன. நீதி பலத்தை விட புத்திசாலித்தனமே சிறந்தது. என்ன குழந்தைகளா, நாமும் புத்திசாலித்தனம் இருப்போமா? இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தினமும் ஒரு கதையை கேட்டு ரசிங்க.